சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்துக்குது. விலை கம்மியான வண்டிங்க. ரெண்டு வண்டியுமே குவாலிட்டியாகவும் இருக்கும், விலை கம்மியாகவும் தரும் ரெண்டு வண்டி. இதை சொல்கிறதுல ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. முதல் விஷயத்தை கேட்டுங்க, வண்டி பற்றியும் சொல்கிறேன், அதை கேட்டுங்க, அதை பற்றி அதையும் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை சார், நம்ம கஷ்டப்பட்டு என்ன பண்ணுங்க, என்ன பண்ணி ஏது பண்ண கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு சேர்த்து வச்சுங்க. சேர்த்து வச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பணத்தை நாலா பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சுருந்தாக்கா கொஞ்சம் பணத்தை எடுத்து நகையில் போடுங்க. மிச்சக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கிட்டு கட்ட வைங்க. இன்னும் கொஞ்சம் பணத்தை பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பசங்களுக்கு வந்து எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு விடுங்க. நாலா பக்கமாக எதனா ஒரு பக்கம் டவுன் ஆனால் ஒரு பக்கம் தூக்கி விடும். பணத்தை ஒரே பணத்தை போட்டு இருக்குன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணாதீங்க. அதுக்கு உதாரணமே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜோபியில் ஒரு கட்டு, இந்த ஜோபியில் ஒரு கட்டு, இந்த ஜோபியில் ஒரு கொஞ்சம் காசு, ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா. அப்போ மேல் ஜோபியில் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. இங்கேருந்து நம்ம வேலூர் பார்த்தோன்னா எவ்வளோ டிக்கெட்டு? முப்பது ரூபா காசு மட்டும்தான் ஜோபிலேருந்து எடுத்து கொடுக்கணும். இந்த ஐம்பதாயிரம் கட்டு எடுத்து இஸ்து டிக்கெட் கொடுத்தாக்கா பக்கத்துக்கு நம்ம பார்த்துட்டு அடிடே இவன் ஐம்பதாயிரம் வச்சுக்காடா அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் லாவி மூடுவான். அதனால் சொல்கிறது பாருங்க, இதில் கொஞ்சம் காசு, இதில் கொஞ்சம் காசு, இதில் கொஞ்சம் காசு, இதில் கொஞ்சம் காசு போட்டு வச்சுங்க. அதுமாரி சேஃப்டி பண்ண கற்றுங்க. பணத்தை சேஃப்டி பண்ண நல்லா இருப்போம், நல்லா வாழ்வோம் சார். அதனால் சொல்ல பாட்டுங்க, பணத்தை சேமித்து வச்சுங்க. எவனையும் நம்பாதீங்க. பெத்த புள்ளியோ பொண்ணோ யாரையும் நம்பாதீங்க. உன்னை நீ நம்புங்க. லாஸ்ட்டு காற்றுல அதுதான் உன்னை காப்பாற்ற போகிறது. உஷாராக சேர்த்து வச்சு வாழ கற்றுங்க. நல்ல வண்டி பாருங்கள், நச்சுன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பேப்பர் கரண்ட்டு. தெளிவான பாடி சார், அட்டகாசமான பாடி சார், சரியான பாடி சார், சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர். அது இருபத்தெட்டு பேப்பர் கரெக்டு, அது இருபத்தேழு பேப்பர். இது வேகனரு, இது வந்து பார்த்தா ஸ்பார்க்கு. ரெண்டுமே தரமாக இருக்கும். கஸ்டமர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டி கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தா ஒரு லட்சத்தி பத்தாயிரங்க. ரெண்டு வண்டியை ரெண்டு லட்சமே தரலாம் சார். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு வண்டி தரலாம் சார். கிட்டவா பணத்தை கல்லு காட்டு, ரெண்டு ஒச்சு காட்டுறேன் சார். சுத்தி எடுத்து ரெண்டு சார் டமால் டமா உடச்சு காட்டுறேன் சார். ரெண்டு ரூபாய் உடச்சு காட்டுறேன். பணத்தை கல்லு காட்டுங்க. தரமான வண்டி, சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி, விட்டுறாதீங்க. அருமையான வண்டி. நாளைக்கு காலைல வரீங்க, அமாவாசை தான் நிறைய வண்டி கொடுக்க போகிறேன். ஒரு சின்ன ஒரு விஷயம், யாருமே இந்த வருஷம் இந்த மாதம் யாரும் கொடுத்துக்க முடியாத அதிரடி ஆஃபரில் நிறைய வண்டி கொடுத்து வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வண்டியை ரெண்டு வாரத்தில் முப்பத்தி ரெண்டு வித்த ஒரே சரவண யாருன்னா லோ பட்ஜெட் சரவணா. முப்பத்தி ரெண்டு வண்டியை அப்படியே தொடர்ந்து போட போறான். எல்லாம் அதிர போறாங்க, எதிராளிகள்லாம் சும்மா பதற போறாங்க. மொத்தமா சேர்த்து வச்சுக்கிறா, மொத்தமா கும்பலாட்டிக்கு போறோம் பாருங்க. முப்பத்தி ரெண்டு வண்டியை ரெண்டு வாரத்துல வித்த ஒரே சரவணா Ranipet low budget Saravanan. பணமரத்துல பபாலா இந்த சரவண சவாலா சவால் விட்டு பார்த்தேன் சார்.
என்னால் முடியும்னு நினச்சி சார். நிச்சயமாக சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டு வண்டி விற்று வச்சுக்கிறேன் சார். அப்படியே தெறிக்க விட போகிற மாதிரி இருக்கும். லைனாக பாட்டு பாட்டா பாட்டு பாட்டா ஒவ்வொரு ஜனங்களும் அப்படியே அள்ளி விட்டு பேசுகிறா. இது ஹைலைட்டே பார்த்தா இன்னைக்கு பாருங்க, ஸ்கார்பியோ ஒன்று வித்தா சார். சம மிலிட்ரி சார்ந்த ஒரு அண்ணன், அவர் வந்து தேனி மாவட்டம், வீடியோ கால்லேயே பணத்தை போட்டார். பணத்தை போட்டு அந்த ஸ்கார்பியோ எடுத்துட்டாரு. ரொம்ப தங்கமான குணம், அட்டகாசமாக பேச்சு எடுத்துட்டாரு. அதையும் போடுற வீடியோ பாருங்க. முப்பனி மாவட்டம் கூடலூர் இருந்துட்டாரு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராணுவ அதிகாரி அவர். சூப்பர். உண்மையிலே நாட்டு மக்களுக்கோசம் கஷ்டப்பட்டு அயரா உழைச்சவராரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கிருந்தே வந்து எங்கள் அம்மாவுக்கு வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்றாரு. நல்லா இருக்கணும். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ ஆசைப்படுறீங்க, என் மேலே எவ்வளோ நம்பிக்கை பாருங்க. சரவணன் அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்றது உண்மையானா?
உண்மைண்ணே.
ஆ
வண்டி அண்ணனோட மனசுக்காக எடுக்கிறேன், உண்மைதான்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. அண்ணா சாய் குண்ணாண்ணா, அண்ணன் ஸ்டார்ட் பண்ணி காட்டலாம். அப்படியே நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடறேன் உனக்கு. அது இல்லைண்ணா, சின்ன சாவி. இந்த இது இது பண்ணா ஸ்டார்ட் பண்ணு. வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்ண்ணா. ஆ அந்த இல்லை சார், ஸ்டார்ட் பண்ணு, நியூட்டு பண்ணி ஸ்டார்ட் பண்ணா. ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. இப்போ இப்படியே போடுப்பா, ஸ்டார்ட் பண்ணுப்பா. இன்ஜின்லாம் சூப்பரான இன்ஜின், அட்டகாசமாக இன்ஜின். இந்த பாரு மணியா, ஸ்டிக் எங்கே பண்ணிதியா? அந்த வாரமாக இருக்கு. நான் இன்ஜின்லாம் அதிகமாக இருக்குண்ணா, அது பாருங்க, சூப்பராக இன்ஜின், அட்டகாசமாக இன்ஜின், நல்லா இருக்கும். ஆனால் ஆஃப் பண்ணி போடணா, ஆஃப் பண்ணி போடு, போடணா போடு, சூப்பராக இருக்கும் இன்ஜின். சட்டமோட ஸ்டார்ட் ஆகும் வண்டி. எவ்வளோண்ணா எப்படி ஸ்டிக் எடு அண்ணா, இதான் ஸ்டிக்கு. விஷயம் இதை இதை பார்த்துக்கோ.
சரிண்ணே சரிண்ணே.
சரி, பேட்டரி இடிக்குது, பேட்டரி இடிக்குதுண்ணா, பேட்டரி இடிக்குது. ஆனால் இன்ஜின் அருமையாக இருக்கும், சூப்பராக இன்ஜின். வண்டி ஆஃப் பண்ணி போடு, ஒரு முறை ஆஃப் பண்ணி போடு, இன்னொரு முறை ஆஃப் பண்ணி போட சொல்கிறேன் பாரு. பேட்டரி நல்லா இருக்கும், பேட்டரிலாம் அருமையாக இருக்குது, பேட்டரிலாம். ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, போடு, பக்காவாக இருக்கும். சரி, நான் நீங்கள் நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறேன் உங்களுக்கு. அண்ணா எல்லாரும் வரலாமா நான் வண்டி வாங்கிறதுக்கு?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாக்கி மக்களை நீங்களும் வாங்க, நம்பிக்கை அண்ணன் நம்பி வரலாம்.
ரைட்
கண்டிப்பா வந்து வண்டி எடுக்கலாம் அண்ணன் நம்பி.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா உண்மையிலே. ஒரு இராணுவ அதிகாரி அக்மார்க் முத்திரை போட்டவே போட்டீங்களா எனக்கு?
சரிண்ணே, உண்மையிலே
ஏண்ணா ஆ
உண்மையிலே உண்மையை சொல்றேன், ரெண்டு மூணு வருஷமா ட்ரை பண்ணி ஆர்மியில டிரைவர் தான் நானே.
அப்படிங்களா?
ஆனா வண்டி வந்துட்டு எடுத்தா அண்ணங்கிட்ட மட்டும் தான் எடுக்கணும். எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அண்ணங்கிட்ட எனக்கு பிடிச்ச இடம்னா அண்ணங்கிட்ட மட்டும் தானே, அதனாலதான் அண்ணங்கிட்ட வந்து நான் எடுத்து வந்திருக்கேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணா. ஓகேண்ணா.
சரி.
கூட சார் அருமையான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பார்த்துங்க. அடுத்த ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. சூப்பராக பாருங்க சார் வண்டி. சீட்டு கவரு, இன்ட்ரில்லு பக்கா இருக்கும் சார். ஒரு அக்காவும் அண்ணியும் போடலாம், ரெண்டு பசங்களை சூப்பராக தூக்கி போட்டு ஜம்முன்னு போடலாம் சார். தெளிவான பாடி. ஒரு ரூபாய் யாருன்னா கொடுத்துட்டும் பார்க்கலாம், யாருமே கொடுக்க முடியாது. வயிற்றுல வாயில் அடிச்சுக்கணும். என்ன இந்த சரவண போய் இப்படி கொடுக்குற நம்ம கம்மி கம்மியாக இருந்து இப்படியே தெரியும் ஒன்று எல்லாரையும். ஒரு லட்சம் எடுத்துட்டு போ சார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். எல்லார் வீட்லையும் காரு ரெண்டு கால் இருக்கிற மனுஷ கா இது வாங்கினாக்கா நேற்று பாரு ஒரு பேய் கூட வந்து வாங்க போகுது பாரு காரு. பார்த்துனே இருக்கும், இன்னும் ரெண்டு நேரம் வாங்க போகுது பாரு. சூப்பராக பாரு சார் வண்டி. அடா அடா வண்டி பாரு சார், சீட்டுக்கு அவர் பார்க்க சார். சார் நானே உக்காந்து தூங்கலாம் இருக்கு சார், அந்த மாதிரி சார் வண்டி. ஐயா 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 வாண்ணா என்ன அருமையாக சார் வண்டி. பா தெளிவான பாடி. ஒரு ரூபாய்க்கு யார் தருவாங்க? சரியான வண்டி சார். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க. இந்த பாருங்களா, இந்த கவுல் பேனல் பாருங்க, செம்ம அப்படியே நச்சுன்னு பாருங்க. ஐயோ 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 சூப்பராக பாரு சார். சரியான வண்டி விட்டுறாதீங்க. இன்ஜின்லேருந்து ரெண்டுமே பெட்ரோல் வண்டி தான். இருபது வரும் மைலேஜ் இந்த வண்டியும். இந்த வண்டி ஒரு பதினேழு பதினெட்டு வரும். ரெண்டு வண்டியும் சொல்கிற பாரு. இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. இந்த வண்டி பார்த்தோன்னா ஒரு ரூபாய், இந்த வண்டி ஒரு ரூபாய் தான். விட்டுறாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி. முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சொன்ன பாருங்க, அதை சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க.
முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. உண்மையாக சொல்கிறேன் சார், நான் இந்த அளவுக்கு பேரும் புகழாந்து நீங்கள் தான். உங்களுக்கு ஒரு தனி ஒரு ஆஃபரில் தனியாக ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன் உங்களை பற்றி. நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மேலே வந்தேன், அதே மாதிரி உங்களையும் பணக்காரன் ஆக்கலாம்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமாக சொல்கிறேன் சார், உங்கள் எல்லாரையும் பணக்காரன் ஆசைப்பட்றேன். இந்த மேஸ்திரி வேலை, சித்தா வேலை, கூலி வேலை செய்யறலாம் பார்த்தீங்கன்னா ஐயோ பணம் இல்லை, கார் வாங்கலைன்னு. சார் எல்லாரையும் வியாபாரி ஆக்க போகிறேன். மொத்த பேரையும் நாலு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தை பார்வையாளர் மொத்த பேரையும் வியாபாரி ஆக்க போகிறேன். எத்துன்னு போ, கம்மி கம்மியாக கொடுக்குற. நம்ம அக்கா அங்கே பக்கத்தில் இருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிள் இருப்பாங்க. அண்ணங்கிட்ட எத்து வந்தேன், எத்து வந்தேன் ஒரு ரூபாய்க்கு எத்து வந்தேன், ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடு, ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து கொடு, வித்துட்டு வா, பெரிய வண்டி எட்டு விட்டாத. எப்படியா மேஸ்திரி வேலை சேர்ந்து மேஸ்திரி கூடாது, எத்துன்னு போ, எல்லாமே சம்பாதிக்கணும். பாரு எங்கள் ஆளுங்க பாருங்க, வண்டி ஏத்தானாக்கா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுறோம், அவங்களும் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும். பேட்டரி போடுறோம், அவங்களும் பத்து ரூபா. இன்சூரன்ஸ் போடுறோம், அவங்களும் ஒரு பத்து ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி பண்ணுற இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு நாலாயிரம் ரூபாய் சீப் அண்ட் பெஸ்ட்டில் விலை கம்மியாக, வெறும் நாலாயிரம் ரூபாய் நேம் செட் நேம் ட்ரான்ஸ்ஃபரோட பண்ணி கொடுத்துட்றேன். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே சம்பாதிக்கணும் சார், மொத்த பேரும் சம்பாதிக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒரு கூட்டு தலைவர்னாக்கா அந்த தலைவனை சுற்றி எல்லாமே சம்பாதிக்கணும்னு ஆசை சார். எல்லாமே சம்பாதிக்கணும் சார். போ எத்துன்னு போ, ஒரு ரூபாய்க்கு எத்துன்னு போ, ஒரு பத்து ரூபா லாபம் வச்சு விற்றுட்டு வா, வேற வண்டி எத்துன்னு போ, சம்பாரி. இந்த இல்லை இல்லை சொல்ல சார், ஒன்று மேலே சார். நம்ம சேலம் மாவட்டம் அவர் என்ன பண்ணார், வெறும் நாற்பதாயிரத்துக்கு ஒரு இண்டிகோன்னு கொடுத்தேன், எத்து ஓட்டாரு, நாலு லட்சம் கொடுத்து கார் வச்சுக்கிறாரு. அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா தெரியுமா, அவங்க ஃப்ரெண்டு இருந்தாராம், அந்நேரத்துக்கு போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் நான் ஒரு இனோவா வச்சுக்கிறேன், இனோவா இருக்குதுண்ணா எவ்வளோ நல்லா இருக்குதுண்ணா, அவ்வளோ அருமையாக இருக்குதுண்ணா. அவர் அவர் ஃப்ரெண்டு சொன்னாராம், உங்கள் அப்பா வந்து டெய்லர் வேலை செய்கிறாரு, டெய்லர் வேலை செய்யறதுக்குமா அதுக்கு மட்டும் வந்து ஆசைப்படு, அதுக்கு மேலே ஆசைப்படான்னு சொன்னார். செருப்பா லட்சம் பேர் கேட்டார் கேள்வி, டெய்லர் வேலை செய்கிறாரு அதுக்கேற்ற மட்டும் ஆசைப்படு, அதுக்கு மேலே ஆசைப்படான்னு சொல்லிட்டு சொன்ன உடனே செருப்பா லட்சமே வச்சான். ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னாரா, இன்னைக்கு பதினாறு பதினெட்டு இருபத்தி அஞ்சில் பார்த்தினாக்கா Audi car, Benz car, B M W பல கோடி அதிபதி ஆயிட்டாராம். வெறித்தனமாக வாழ கத்து சார். எல்லாமே சொல்கிறேன் சார். இனிமே காசு இல்லை, கார் இல்லை, கார் வாங்குறதுக்கு பணம் இல்லை சொல்லாத, எத்துன்னு போ, கம்மி கம்மியாக வண்டி கொடுப்பாரு. எல்லாரும் வியாபாரம் ஆக்குறா, மொத்த பேர் வியாபாரம் ஆக்குறேன் சார். விடவே மாட்டேன் சரவண. நான் எந்த அளவுக்கு என்ன பெரிய ஆளானோ அதே மாதிரி நீங்களும் பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக ஆகணும். எத்துன்னு போ, வா, இன்னும் பத்து ரூபா கம்மியாக கூட வாங்கி தரேன், இத்து வா, இன்னும் பத்து ரூபா கம்மியாக வாங்கி தரேன், எத்துன்னு போ, ஒரு பத்து ரூபா லாபம் வச்சு வித்துட்டு வா, அஞ்சு ரூபா லாபம் வச்சு வித்துட்டு வா, சம்பாரி, நல்லா இரு, சந்தோஷமா இரு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. சார் நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் அது எது அது தலை செம்மையா இருக்கு சார். வண்டி விட்டாதீங்க, நல்ல வண்டியை தருவேன், விலை கம்மியாக கொடுப்பேன். சரவணனுடைய தாரக மந்திரமே தெரியுமா, விலை கம்மியாக கொடுப்பேன் சார். அட்டி சொல்கிறேன் சார், ஒன்றை எண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள யார் யார் வீட்டில் கார் இல்லையோ ரெண்டு காரில் ஒரு வீட்டில் நாலு காரை நிற்க வைக்க போகிறேன். ரெண்டு அடுத்த காரை நாலு காரை ஒரு வீட்டில் நிற்க போகிறேன். பெரிய பணக்காராக போகிறேன் எல்லாரையும்.
உலகத்தில் கோட்டீஸ்வரர் யாரானாக்கா என்கிட்ட கார் ஆகணும், எல்லாம் கோட்டீஸ்வரன் ஆகணும் எனக்கு ஒரே ஆசை சார். எந்த அளவுக்கு என்ன அந்த வளர்த்து விட்டீங்கன்னா அதே மாதிரி உங்களை ஆக்கிறேன் சார். விட்டுறாதீங்க. இது இடம் பார்த்தா வேலூர் சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு வர்றீங்க, நான் தர்றேங்க. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க சார். சார் யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். சார் யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம். நல்லா செத்துங்க சார். நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இப்போ சொல்கிறேன் பாருங்க, நாளைக்கு பாரு அமாவாசை, விட்டாதீங்க. தெரிய கொடுப்பாரா. முப்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டு நாளில் விற்ற ஒரே ஆள் ரெண்டு வாரத்தில் முப்பத்தி ரெண்டு வண்டி விற்றுக்கிறேன். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பனை மரத்தில் பபாலா இந்த சரவணுக்கே சவாலா. எப்படியா விட்டுறாதீங்க. சொல்கிறத நீ கற்றுக்குதுதான் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் அப்புறம் என்ன சொல்லுவேன், ஏசி போட்டால் சும்மா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். அப்புறம் என்ன சொல்லுவீங்க? இதே தான் கற்றுக் கொடுப்பீங்களா? என்ன சொல்லிட்டேன்? யாருக்கோசம்? யாருக்கோசம்? உங்களுக்கோசம் தான் சார். நன்றி, வணக்கம் சார்.